Hello viewers, Chinna Marumagal new promo ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அம்மா சேதுக்கிட்ட ஒரு வேளை இவ உண்மையை சொல்லிடுவாளாம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. டேய் நீ ஏன்டா தேவையில்லாததெல்லாம் நினைச்சு பயப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சரியா, தைரியமா இரு. அம்மா தைரியமா தாம்மா இருக்கணும்னு நினைக்கிறேன், எங்க உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்ற பயம் அம்மா இன்னும் எனக்கு அதிகமாகிட்டே இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும் அப்படின்றாங்க. என்ன அவர்கிட்ட சொல்ல மாட்டேன்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, நான் கண்டிப்பா அவர்கிட்ட சொல்லியே ஆகுவேன் அப்படின்ற மாதிரி தமிழ்செல்வி சொல்றாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாரு தமிழ்செல்வி, உங்ககிட்ட நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், தயவு செஞ்சு நீ சொல்லிடாதுன்றாங்க. ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க? கண்டிப்பா நான் சொல்லியே ஆக வந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இந்த அளவுக்கு நீங்க தப்பா நடந்துக்க பார்த்துருக்கீங்க, கேவலமான ஒரு இத்தனா இருக்கீங்க, கண்டிப்பா உங்களை பத்தி சொல்லி உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. கேட்டோடனே பயங்கரமா ஷாக் ஷாக் ஆகுறாங்க. உடனே இங்க பாரு தமிழ்செல்வி, அப்படிலாம் செஞ்சிடாத, நான் செய்ய மாட்டேன்னு மட்டும் நம்பாதீங்க, கண்டிப்பா நான் செஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போறாங்க. அப்படியே தமிழ்செல்வியை பார்த்து ஷாக் ஆகி நிக்கிறாங்க அம்மாவும் பையனும். அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.